வணக்கம், என் பேர் சரவணகுமார், மதுரையிலிருந்து பேசுகிறேன். எனக்கு அந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறை எப்படி தெரியும்னா, ராஜேஷ் சாரும் ஐயா pothuvudaimoorrthy ஐயாவும் நேர்காணலில் இருந்து நான் அந்த வீடியோ பார்த்து இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். ஐயா சொன்ன விஷயத்தையும் நீங்களும் ஜோதிடர் ஆகலாங்கிற வார்த்தையும் எனக்குள்ள ஒரு விஷயத்தை ஏற்படுத்துச்சு, மாற்றத்தை. நல்ல நம்மளும் வந்து ஜோதிடம் கற்றுக்கணும். நல்லபடியாக ஜோதிடத்துக்கு வந்தேன். 15 நாள் இது எப்படி சாத்தியம் அப்படின்னு எனக்குள்ளேயே ஒரு கேள்வி இருந்தது. ஆனால் அது 100% அது உண்மை தான். 15 நாளில் ஜோதிடம் கற்றுக்கலாம் நம்ம அப்படிங்கிறத நான் சேர்ந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு நிறையா பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி எனக்கு இருந்தது. அது ஏன் நம்ம ஏன் ஒரு பிரச்சனை தேடி போகிறோம், இல்லை நம்மளை தேடி ஏன் பிரச்சனை வருது, இந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப புரியாமல் இருந்துச்சு. அது எப்படி நடக்குது, நம்ம அமைதியாக இருந்தாலும் நம்மளை தேடி பிரச்சனை வருது, இல்லை நம்மளை போய் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறோமே, இது காரணம் என்ன அப்படின்னு. அப்போ ஒவ்வொரு ஜோதிடர்களும் ஒவ்வொரு விதத்தை சொன்னாங்க. ஆனால் நம்ம அட்சய லக்ன பத்ததியில் 6, 8, 10, 12 இந்த அதிபதிகள் எந்த பாவகத்தில் இருக்காங்களோ அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும், அதை மாற்ற முடியாது அதை அப்படிங்கிற விஷயத்தையும் 6, 8, 10, 12 அந்த வீட்டுகளில் நின்ற கிரகங்கள் அது நம்மளா பிரச்சனையை வந்து உருவாக்கிக்கிறதுங்கிற அந்த ரெண்டு விஷயமும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. மன அமைதி இல்லாமல் இருந்த எனக்கு இந்த ரெண்டு விஷயங்கள் மூலம் முதல்ல இதுதான் லைஃபு, இதுதான் இவ்வளோ தான், இங்கே நம்ம போய் மாட்டாமல் இருந்தோம்னா நம்ம நல்லபடியாக இருந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு ALP மூலம்தான் இது எனக்கு கிடச்சிது. அதனால் எனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தான் கொடுத்துருக்கு இந்த ALP மெத்தடை படிக்கிறது. அதனால் இதை கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கும் ஐயா குரு pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் இது நான் நன்றியை சொல்லிக்கிறேன்.